வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். ஈப்போ லாஹாட் ஸ்ரீ மகாலட்சுமி சமேத ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் ஆலயத்தின் வருடாந்திர திருவிழா அக்டோபர் பதினோராம் தேதியன்று நடைபெறுகிறது. பூமதி தமிழ் செல்வம் அழைக்கிறார். ஈப்போ நகரத்தின் எழிலோடு அன்னை மகாலட்சுமியின் தளமாகவும் பெருமாளின் சமய தளமாகவும் விளங்கும் ஈப்போ லாஹாட் ஸ்ரீ மகாலட்சுமி சமேத ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் ஆலயத்தின் வருடாந்திர திருவிழா வரும் அக்டோபர் பதினோராம் தேதியன்று நடைபெறவுள்ளதாக ஆலயத்தின் செயலாளர் பூமதி தெரிவித்தார். திருவிழா அன்று கோமாத பூஜை காலை ஐந்து மணிக்கு தொடங்கும். அதோடு ஸ்ரீ மகாலட்சுமி சமேத ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாளுக்கு சிறப்பு பூஜை நடைபெறும். அதன் பின்னர் மகேஸ்வர பூஜைக்கு பின்னர் அன்னதானம் வழங்கப்படும். அதே நாளன்று இரவு ஏழு மணிக்கு மேல் திருக்கல்யாணம் வைபோகம் நடைபெறும். இந்த அற்புத நிகழ்வில் அனைவரும் கலந்து சிறப்பிக்க அழைக்கப்படுகிறார்கள்.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
அன்பு சார்ந்த அடியார்களே, எல்லாம் வல்ல ஸ்ரீ மகாலட்சுமி சமேத ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாதத்தை முன்னிட்டு சிறப்பு விசேஷ பூஜைகள் நடைபெற்று வருகின்றது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் விசேஷமாக அனைத்து கிரியைகளும் நம்முடைய ஆலயத்தில் அதிகாலை மணி ஐந்து தொடங்கி நடைபெற்று வருகின்றது. அந்த வகையிலே வருகின்ற பதினொன்று பத்து ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதத்தின் நான்காவது சனிக்கிழமை அன்று நம்முடைய ஆலயத்தில் வருடாந்திர திருவிழா நடைபெறவிருக்கின்றது. வருடாந்திர திருவிழாவை முன்னிட்டு அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு கோமாதா பூஜை, சுப்பிரபாதம், அதனைத் தொடர்ந்து எல்லாம் வல்ல ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாளுக்கு மூலஸ்தானத்திலே வீற்றிருக்கின்ற பகவானுக்கு விசேஷ பூஜைகள் நடைபெற்று சோடச உபசார பூஜைகளோடு அனைத்து கிரியைகளும் நடைபெறவிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து மதியம் அன்னதானம் நடைபெறும். தொடர்ந்து இரவு விசேஷ பூஜையும் நடைபெறவிருப்பதால் அனைத்து பக்த மெய்யன்பர்களும் நம்முடைய திருக்கோவிலுக்கு வருகை தந்து உங்களுடைய நல்ல ஆதரவினை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
திருவிழாவை முன்னிட்டு புரட்டாசி மாதம் முழுவதும் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெற்று வருகிறது. அதில் பக்தர்கள் பங்கேற்று ஓம் நமோ நாராயண நாமத்தை உச்சரித்து பெருமாளின் ஆசீர்வாதத்தை பெறலாம். புரட்டாசி திருவிழாவை சிறப்பாக நடத்த எங்களோடு கைகோர்க்க கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஆலயத்தின் திருவிழாவிற்கு பக்தர்களின் ஆதரவு வேண்டும். குறிப்பாக நன்கொடை பொருளாகவோ பணமாகவோ வழங்க விரும்புகிறவர்கள் ஆலயத்தின் தலைவர் தமிழ்ச்செல்வம் அவர்களை சுழியம் ஒன்று ஒன்பது ஐந்து ஒன்று இரண்டு எட்டு ஒன்று ஒன்று சுழியம் அல்லது பொருளாளர் சக்திநாதன் சுழியம் ஒன்று ஒன்று ஆறு ஒன்பது ஏழு மூன்று நான்கு மூன்று ஐந்து நான்கு என்பவர்களை தொடர்பு கொள்ளலாம்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். தேசம் ஊடகத்தில் குறைந்த விலையில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தீபாவளி நெருங்கிவிட்டது. நீங்கள் உங்கள் வணிகத்தை, பொருட்களை குறைந்த விலையில் காணொலி விளம்பரம் செய்ய உடனடியாக தேசம் ஊடகத்தை தொடர்பு கொள்ளலாம்.
உங்கள் பொருட்கள் தொடர்பான காணொளி விளம்பரம் தேசம் ஊடகத்தின் YouTube, TikTok, Facebook, Instagram, WhatsApp ஆகியவற்றில் ரெண்டு வாரங்கள் வரை ஒளியேறும்.
மேலும் குறைந்த விலையில் போட்டோ அல்லது காணொலி தீபாவளி வாழ்த்து விளம்பரங்கள் செய்யலாம். உடனடியாக தேசம் ஊடகத்தை நாடுங்கள். சுழியம் ஒன்று ஆறு ஏழு மூன்று சுழியம் ஒன்று ஐந்து எட்டு ஏழு. மக்களோட தேசம், தேசத்தோட மக்கள். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.